ஐயா அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து தென்காசிக்கு போகிற ரோடு. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா srivilliputhur தென்காசிக்கு போகிற ரோடு. இப்போ புதுசாக போட்டிருக்கிற ஹைவே அதை ஒட்டி தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பூவாணி பஞ்சாயத்துக்கிட்ட இருக்குது. அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா பூவாணி கம்மா. நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக போட்டுக்கிட்டு இருக்க national highway seven double four இந்த ஹைவே தான் இப்போ இருக்கீங்க. ஸோ இந்த ஹைவே ஒட்டி ஒரு கம்மா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பூவாணி கம்மான்னு சொல்லி சொல்லுவோம் எங்கள் ஏரியாவில். இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்து பூவாணி கம்மாவோட தரை இதுதான் தரை. இந்த த இதில் வந்து பார்த்திங்கன்னா மிந்தி தண்ணி இங்கே வரும். இதோட கரை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? அந்த தென்னை மரத்துக்கு நடுவில் ஒரு இடம் இருக்குல்ல, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா கரை. கிட்டத்தட்ட வந்து கரை வந்து எவ்வளோ உயரத்தில் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த கரை ஆல்ரெடி இங்கே வந்து மண் தோண்டியிருந்தாங்க. மண்ணை தோண்டியிருந்தாங்க. எதுக்குன்னு கேட்டால் நேஷ்னல் ஹைவேக்கு வந்து மண்ணை தோண்டுறோம், மண் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் சத்தம் போட்டதுக்கு அப்படி இப்படின்னு அது நிறையா அள்ளினாங்க. அள்ளி நிறையா இது பண்ணிட்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் இதுக்கு வந்து பாஸ் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. நாங்கள் வந்து பாஸில் அள்ளுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அள்ளுறாங்க. என்னன்னு கேட்டால் தாலுகா ஆஃபீஸ்லேயும் கேட்டோம், கலெக்டர் ஆஃபீஸில் கேட்டோம். இந்த பகுதியிலேயே, அதாவது இந்த சிலுத்தூர் பூவாணி பகுதியிலேயே இந்த கம்மா தான் மேட்டு கம்மாயான். இது மேடாக இருக்கான். இந்த மேடாக இருக்கிற கம்மாயில் வந்து பார்த்திங்கன்னா இது ஆழப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணணுன்னாங்க. சும்மாவே இந்த பகுதிக்கு வர்ற தண்ணி வர ஓடை எல்லாத்தையுமே அடைச்சிட்டாங்க. இது யாருமே கேட்குறதும் கிடையாது. ஆல்ரெடி இதை பற்றின வீடியோ ஒன்று இந்த சேனலில் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட எவ்வளோ உயரம் இருக்குன்னா என் உயரத்துக்கு இருக்குது. இது வந்து மூணு அடிக்கு தான் தோண்டுவோம் நாங்கள் கேட்டதுக்கு. இது வீடியோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ தூரத்துக்கு தோண்டியிருக்காங்க அப்படின்ட்டு. இது கிட்டத்தட்ட ஒரு ஆள் உயரத்துக்கு கீழே இருக்குது. இதில் தண்ணி வந்து இந்த பள்ளமெல்லாம் நிரம்பி திருப்பி இந்த பள்ளமெல்லாம் போய் தண்ணி நிரம்பி எங்களுக்கு இங்கேருந்து இங்கேருந்து பார்த்தா எனக்கு கரையே தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கு நீங்களே பாருங்கள், கரை எங்கே தெரியுது, எவ்வளோ உயரத்தில் இருக்குது. ஸோ இவ்வளோ உயரத்தில் இருக்கிற கம்மாய்க்கு தண்ணி வந்து எங்களுக்கு இதில் மடை ஏறி, அந்த மடை ஏறி அதுக்கப்புறம் அது க பாசனத்துக்கு போய் அதுக்கப்புறம் அதில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு. இதுக்கு பின்னாடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது ஏக்கருக்கு மேலே ஒரு விவசாய காடை இருக்குது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு அள்ளியிருக்காங்கன்ட்டு. கேட்டால் எங்களுக்கு பாஸ் கொடுத்துருக்காங்கன்றாங்க. தாலுகா ஆஃபீஸில் கேட்டாச்சு, அவங்க கொடுத்துட்டாங்க. கலெக்டர் ஆஃபீஸில் கலெக்டர் ஆஃபீஸில் கூட கொடுத்துருக்காங்கன்றாங்க. கம் எனக்கு தெரிஞ்சு கலெக்டர்லாம் இதில் வந்து பார்த்தாரா, இல்லை தாலுகா ஆஃபீஸ்காரில் இருக்க தாலுகா தாசில்தார் வந்து பார்த்தாரான்னு தெரியாது.
ஏன்னா இப்படி வந்து மண்ணை அள்ளிட்டீங்க அப்படின்னா அப்புறம் விவசாயத்தை வச்சுருக்கிறவங்க த அப்புறம் ரியல் எஸ்டேட் ஆக்கி எல்லாத்தையும் பிளாட்டு போட்டு விற்றுற வேண்டியதான். நீங்களே பார்த்தீங்கன்னா இந்த நேஷ்னல் ஹைவே ஒட்டி இருக்கிற எல்லா பகுதியுமே இப்போ வந்து விளைநிலமாக இருந்தது எல்லாமே மேக்ஸிமம் த பிளாட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஏன்னா ஆனால் இந்த இப்படி கம்மாயை சுற்றி சுற்றி கிட்டத்தட்ட இது மாதிரி நாலஞ்சு இடத்துல குழியை தோண்டி தோண்டி மண்ணை அள்ளிட்டானுங்க. கேட்டால் எல்லாமே பார்த்துருக்கேன்றாங்க. அரசு அதிகாரிகள்லாம் வந்து இந்த இடத்த பார்த்தாங்களா, இதெல்லாம் மேட்டு கம்மாயா அப்படின்ற கூட அவங்களுக்கு தெரியுமான்னு கூட எனக்கு தெரியல. சில நேரங்களில் நம்ம விருதுநகர் கலெக்டர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க, எனக்கும் தெரியுது, நாங்களும் பார்க்க தான் செய்கிறோம். எங்களை மாதிரி இந்த மாதிரி விவசாயம் பண்ணுற இடத்துல மண் அள்ளுறதுக்கு எப்படி அவங்க க விருதுநகர் கலெக்டர் ஆஃபீஸில் பெர்மிஷன் கொடுத்தாங்கன்றது தெரியல. இதில் நீங்களே பாருங்கள், மேலே மண் இருக்குது, அதுக்கு அடிமண் இருக்குது, அதுக்கடுத்து கீழே களிமண் இருக்குது. இந்த களிமண்ணுக்கும் கீழே தோண்டியாச்சு, இவ்வளோ உயரத்தில் இருக்குது. அதுதான் தரை. தரையிலேருந்து இவ்வளோ உயரத்துக்கு தோண்டி இவ்வளோ தூரத்துக்கு அள்ளியிருக்கீங்க. இதில் தண்ணி எங்களுக்கு எப்படி ஏறும், எப்படி இதில் வந்து விவசாயம் பண்ணுறது? கேட்டால் விவசாயம் அழிஞ்சிருச்சு, காய்கறி விலை கூடிருச்சுன்னு சொல்லி கவர்மெண்ட்டை குறை சொல்கிறது. இருக்கிற ஆளுங்க இப்படி அள்ளி இப்படி இது பண்ணிவிட்டு தண்ணி வராது, விவசாயம் எவன் பண்ண, இருக்கிறவெல்லாம் விவசாயத்தை விட்டு அழிச்சிட்டு போயிட வேண்டியது. நீங்கள் விவசாயத்தை அழிச்சு விட்டு விவசாயம் அழிஞ்சிருச்சுன்னு எவனாவது சில்லத்தூர் பகுதியில் இருக்கிற ஆளுங்க இதெல்லாம் கேட்காம இருந்துட்டு விவசாயம் அழிஞ்சிருச்சு ஸ்டேட்டஸ்லாம் போடவே போடாதீங்க. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியுமான்னு கூட தெரியல. தயவு செஞ்சு இதெல்லாம் பாருங்கள். இப்படி கம்மாயை அழித்து நீங்கள் வந்து மண் அள்ளிட்டு போய் நீங்கள் ஒரு இடத்துல என்ன பண்ணுறீங்கன்னு எங்களுக்கும் தெரியல. பாருங்கள், அத்துவானத்தில் இருக்குது. இன்னும் ஒரு மழை பெஞ்சிச்சுன்னா இந்த ரெண்டு கருவேல மரமும் காலியாயிரும். பாருங்கள், இந்த எனக்கு தெரிஞ்ச இந்த வீடியோ கொஞ்சம் நம்ம விருதுநகர் கலெக்டர் வரைக்காவது, இல்லை கலெக்டர் ஆஃபீஸில் இருக்குது, கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்குலாம் இல்லை, கலெக்டர் வரைக்கும் போகிறதுக்காவது ஏதாவது ரெடி பண்ணி கொடுங்க. ஏன் இப்படி தோன்றாங்க நம்ம கேட்டோம்னாலும் அதுக்கு பதில் கிடையாது. கேட்டால் நாங்கள் பாஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்றாங்க. பாஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்னா ரோட்டில் இருக்கிறவங்களும் பாஸ் கொடுப்பாங்களா? இப்படி விவசாயம் பண்ணுற க கம்மா கம்மாயாக தோண்டிங்கன்னா எங்கள் வீட்டு தண்ணி வரும்? இந்த இடத்துல தண்ணி இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட சுற்றுப்பட்டில் இருக்கிற ஒரு பத்து கிலோமீட்டருக்கு வந்து இருக்கிற கிணத்துல எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கும். இப்படி இதில் தர வரைக்கும் இந்த கவரி தர வரைக்கும் தோண்டிட்டிங்கன்னா இங்கே தண்ணி நிற்காது. அப்புறம் சுற்றுப்பட்டில் இருக்கிற க யாருமே வந்து விவசாயம் பண்ணக்கூடாது. இதான் இவங்க நினப்பு போல் இருக்குது.